ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். நீலாஞ்சன சமாபாசாம் ரவிபுத்திரம் ஜமாகிருதம் சாயா மார்த்தாண்ட சம்போதம் தன்னமாமி சனேஸ்வரம். சனி பகவானுக்கு ஒரு நமஸ்காரத்தை தெரி தெரிவித்துக் கொள்கிறோம். sani peyarchi palangal இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உண்டான இரண்டரை வருட காலத்திற்கு உண்டான sani peyarchi palangal. sani peyarchi அப்படின்னு சொல்லும்பொழுது சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறத சனி பெயர்ச்சின்னு சொல்கிறோம். மிகவும் மெதுவாக செல்லக்கூடிய கிரகம் இவர் தான் வந்து இருக்கிறதுலேயே ரொம்பவும் மெதுவாக செல்லக்கூடிய கிரகம். இரண்டரை வருடங்கள் காலங்கள் ஆறுது. ஒரு ராசி கட்டத்தை சுற்றி வர்றதுக்கு அவருக்கு முப்பது வருடங்கள் ஆறுது. அதனால தான் வந்து மூன்றிலிருந்து நான்கு சுற்றுக்கள் வர்றதுக்குள்ளேயுமே வந்து ஒரு மனிதனை ஏற்றத்திலும் இறக்கத்திலையும் கொண்டு வந்துடுறார். ஒரு ஒரு தடவையும் ஏழரை சனி வரும்பொழுது பார்த்தாலேயானால் அவர் எந்த ராசிக்காரர் இருக்கோ அந்த ராசிக்காரர் பிறந்த ராசிக்கு முன்னால் இருக்கக்கூடிய ராசியும் இருக்கக்கூடிய ராசியும் அதற்கு பின் இருக்கக்கூடிய ராசியான மூன்று ராசிகளுக்கும் அவர் கடக்கும் பொழுது ஏழரை சனின்னு சொல்கிறோம். ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் வரும்போது அஷ்டமத்து சனி என்றும், ராசிக்கு நாலாம் இடத்தில் வரும்போது அர்த்த அஷ்டம சனி, அதாவது நான்கு எட்டில் பாதி அர்த்த அஷ்டம சனி அப்படின்றது சொல்கிறோம். இப்போ நடக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலிருந்து கும்ப ராசி அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திற்கு சனி பகவான் பெயர்றார். சனி பகவான் வந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்றதுக்கு ரெண்டரை வருஷம் ஆறுது. ஏன் சனி பகவானை மிகவும் வந்து எல்லாருமே பயந்து நடுங்கிறாங்க சனி பகவானை பார்த்தால் அப்படின்னா, சனி பகவான் அவர் வந்து கர்ம காரகன்னு சொல்லக்கூடியவர். தொழில் வளத்திற்கும் தொழிலுக்கும் உங்களுடைய வேலை வாய்ப்புக்கும் உங்களுடைய தினசரி கர்மாக்களுக்கும் அவரே அதிபதி. சனி பகவானுக்கு மட்டுமே சனி ஈஸ்வரன் அப்படின்னு பேர் பட்டமும் கொடுத்துருக்காங்க. அதாவது ஈஸ்வரனுக்கு அப்புறமா வந்து சனீஸ்வரன் அப்படின்ற பட்டத்தை பெற்றவர் அவர். எந்த ஒரு காலகட்டத்திலையும் அவர் வந்து கடமை தவறியோ நீதி வழுகியோ எந்த ஒரு விஷயத்தையும் செய்ததில்லை. அதனால் உங்களுக்கு உண்டானது அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்தே சேரும். தவறாக இருந்தால் தவறுக்கு உண்டான தண்டனையும், சரியாக இருந்தால் சரிக்கு உண்டான சன்மானங்களும் அந்த காலகட்டத்தில் சனி பகவான் மூலமாக வந்து சேரும். பொதுவாகவே இந்த ஏழரை சனி அப்படின்றதும் அர்த்தாஷ்டம சனின்றதும் அர்த்த அதாவது அஷ்டம சனி அப்படின்றது எல்லாமே வந்து கோல்சாரத்தை பேஸ் பண்ணி வர்றது. கோல்சாரம்னா இன்றைய கிரகணங்கள் மூமெண்ட்டை பொறுத்து சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எங்கே இருக்காருன்றதை பொறுத்து வரக்கூடியது. சனி பகவானை பொறுத்தவரையிலும் பார்த்தலையானால் பொதுவாகவே ஒரு ராசிக்கு ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடியவர் எல்லா கிரகங்களுக்கும் பார்த்தோம்னா ஒரு ஒரு காரகத்துவம் இருக்கும். அதில் வந்து சனி பகவானுக்கு ஆயுள் காரகன்னு சொல்லக்கூடியவர். இந்த ஆயுள் காரகன் கர்ம காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதை பொறுத்தே சனி பகவான் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் கொடுப்பார். பொதுவாகவே அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாநாதன், புக்திநாதன், அந்தரம், சூக்ஷ்மம் இதெல்லாம் வச்சு தான் வந்து எந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்றத பார்த்து தான் உங்களுக்கு ஏற்றத்தையும் இறக்கத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எப்பொழுதுமே அஷ்டம சனி காலங்களில் மிகவும் படுத்தலை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அர்த்தாஷ்டம சனியிலாவது ஓரளவு பரவாயில்லாமல் இருக்கும். அர்த்த அஷ்டம சனியில் வந்து கண்டத்தை, மிகுந்த கண்டத்தை, உயிருக்கு ஒப்பான கண்டத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதற்கு கூடியிருக்கக்கூடிய மற்ற கிரகங்களுடைய சப்போர்ட் எப்படி இருக்குது, அதாவது மிச்ச கிரகங்கள் இந்த ரெண்டரை வருட ஆண்டு காலங்களில் எந்தெந்த அளவுக்கு மாற்றங்கள் அடையிறது அப்படின்றதையும் பார்க்கணும். ஏன்னா இந்த கிரகங்களில் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம், மாச கிரகம், அதை தவிர வந்து வருட கிரகம் அப்படின்றதெல்லாம் மாறுபாடுகள் இருக்குது. இப்போ ராகு கேது பெயர்ச்சி பார்த்தேனால் ராகு கேது ஒன்றரை வருடத்திற்கு ஒரு முறை மாறக்கூடியவர். குரு பகவான் பன்னெண்டுலேருந்து பதிமூணு மாதத்திற்கு ஒரு முறை மாறக்கூடியவர். மிச்ச கிரகங்கள்லாம் மாத கிரகங்கள். ச சந்திர சந்திரனை பொறுத்தவரையிலும் ரெண்டே கால் நாளுக்கு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசி போகக்கூடியவர். இப்படி இருக்கிற பட்சத்தில் சனி பகவானுடைய மாற்றம் ரெண்டரை வருஷத்தில் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். பொதுவாகவே திருமணமாவதற்கும் சரி, தொழிலில் பெரிய ஏற்றத்தை கொடுப்பதற்கும் சரி, பெரிய நஷ்டங்களை சம்ம கடக்கக்கூடிய காலகட்டமாகவும், பெரிய அதாவது ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணுறது, மிகப்பெரிய பிரச்சனை, தண்டனை வழங்கக்கூடிய நாட்களாகவும் இந்த ரெண்டரை வருஷம் இருந்துடும். இந்த சனி பெயர்ச்சியின் பொழுது பார்த்தேனால் ஒரு ராகு கேது பெயர்ச்சி நடக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் ஆறாம் மா அதாவது ஆறாம் நாள் நாலாம் மாதம் ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் பார்த்தேனால் ராகு பகவான் இப்போ இருக்கக்கூடிய மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும், கேது பகவான் சிம்ம ராசிக்கும் வர்றார். அதே மாதிரி பார்த்தோம்னா குரு பகவானுக்கு வந்து இரண்டு பெயர்ச்சிகள் வருது. இரண்டு பெயர்ச்சிகள் எப்போ போனால், அதாவது ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்திலும், அதற்கு பிறகு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வந்து பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலையும் மாறுறார். இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது பார்த்தோம்னா ரெண்டு குரு பெயர்ச்சியையும் ஒரு ராகு கேது பெயர்ச்சியும் இப்போ இருக்கக்கூடிய நிலையில் சனி பகவானுடைய பெயர்ச்சியும் எந்த அளவுக்கு ஒரு ஒரு ராசிக்கும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கறதுன்றதை ஒரு பக்கம் பார்ப்போம். இதை தவிர பார்த்தாலேயானால் சனி பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அருகே இருக்கக்கூடிய சனீஸ்வரன் தம்பதியாக இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று சனீஸ்வர பகவானை சேவிச்சுட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அதை தவிர வந்து இரும்பு தானம் கொடுக்கறதும், கீழ்த்தட்டு மக்கள், அதாவது இந்த ஸ்கேவெஞ்சர்ஸ்ன்னு சொல்லக்கூடியவா, துப்புரவு பணியாளர்கள், இவாளுக்கெல்லாம் நம்மளால் முடிந்த, அதாவது அவளுக்கு லெதர் ஜாக்கெட்ஸு, லெதர் க்ளவுஸு, அதை தவிர லெதர் ஷூஸு, இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதும், அவர்களுக்கு வந்து என்ன சொல்ற கருப்பு ஆடைகள் வாங்கி கொடுக்கறதும், அவர்களுக்கு இரும்பு சம்பந்தமான பொருட்கள், அதாவது பாண்டு, மண்வெட்டி இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதும் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். சனி பகவான் வந்து அவர் வந்து மந்தகாரகன்னு சொல்கிறதுனாலையும் அவர்களுக்கு கால் ஊனம் அப்படின்றதுனாலையும் ஊனமுற்ற கால் ஊனமுற்ற மனிதர்களுக்கு, ஏழ்மை நிலையில் இருக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு உண்டான இந்த சைக்கிள்னு சொல்லக்கூடிய ஊர்ந்து செல்லக்கூடிய சைக்கிள் வாங்கி கொடுக்குறதோ, இரும்பில் செய்யக்கூடிய செய்திருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் அவர்களுக்கு டொனேஷன் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு சனி பகவானின் தாக்கத்திலிருந்து நிச்சயமாக விடுதலை கிடைக்கும். பொதுவாகவே நவகிரக சன்னதியில் சனீஸ்வர பகவானுக்கு மேற்கு பக்கத்தில் பார்த்துட்டு இருப்பார். சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம், எட்டு எள் தீபம் போட்டு நல்ல, அதாவது புதிய ஆள் வாங்கிட்டு போங்க. அங்கே இருக்கிற ஆளையே எடுத்து எடுத்து திருப்பி ரீயூஸ் பண்ணாதீங்க. கொசவன்கிட்ட சொல்லி புதிய ஆள் வாங்கிட்டு போட்டு நாட்டு நல்லெண்ணெய் வாங்கி வச்சு திரி போட்டு ஏற்றுங்க. எட்டு விளக்கு ஏற்றணும். ஏற்றிட்டு எட்டு தரம் பிரதட்சணம் பண்ணணும். பண்ணிட்டு வர்றதன் மூலியமாக ஒரு ஒரு சனிக்கிழமையும் பண்ணுறதன் மூலியமாக சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து நிச்சயமாக விடுதலை பெறலாம். இதை தவிர வந்து சனிக்கிழமை அன்னைக்கு கார்த்தால குளிச்சுட்டு பெருமாளுக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சனி பகவானுக்கு எள் சாதம் வச்சிடுறதுனால, காகத்திற்கு எள் சாதம் வச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் சாப்பிட்றதுனால கண்டிப்பாக சனி பகவானுடைய தோஷம் நிச்சயமாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தீர்களேயானால் சனி பகவானுக்கென்று எளிய காயத்ரி மந்திரம் இருக்குது. சனி பகவானுக்கு உண்டான காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஓம் காகத்வஜாய வித்மஹே பத்மஹஸ்தாய தீமஹி தன்னோ சனி பிரசோதயாத் அப்படின்றதும், ஓம் காகத்வஜாய தீமஹி கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத் அப்படின்றதையும், ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ சனேஸ்வர பிரசோதயாத் அப்படின்றத இந்த காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு எட்டு தரம் சொல்றதன் மூலியமாக சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து நிச்சயமாக விடுதலை பெறலாம். இதை தவிர பார்த்தேயானால் ஓம் சனீஸ்வராய வித்மஹே சாயாபுத்ராய தீமஹி தன்னோ சனே பிரசோதயாத் அப்படின்ற ஒரு காயத்ரி மந்திரமும் இருக்குது. இந்த நான்கு காயத்ரி மந்திரத்தில் ஏதாவது ஒன்றை சொல்லும் பொழுது கூட உங்களுக்கு சனீஸ்வர பகவானுடைய தாக்கம் எளிதாக குறையக்கூடும். இது நாங்கள் சொல்கிறது எல்லாமே வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கோல்சார நிலைமையை பொறுத்து சொல்கிறோம். உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் இதெல்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு ஏற்றமாக இருக்குமா போராட்டமாக இருக்குமா அப்படின்றத பார்த்து சொல்லக்கூடும். பொதுவாகவே சனி பகவானுக்கு பார்த்தாலேயானால் திருநள்ளாறு, குச்சனூர் இதெல்லாம் வந்து சனி பிரீத்திக்கு உண்டான சனீஸ்வரன் கோவில்கள் இருக்கக்கூடியது. அதனால் அதற்கு போயிட்டு வர்றதும் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் கொடுக்கும்.
பொதுவாகவே சனி பகவானுக்கு வந்து மூன்று ஏழு பத்து என்ற விசேஷ பார்வைகள் உண்டு. ஏழாம் இடத்தை ஒரு ஒரு கிரகமும் பார்க்கும். இருந்தாலும் சனி பகவானுக்கு மூன்றாம் பார்வையும் பத்தாம் பார்வையும் அடி அதாவது விசேஷ பார்வைகளாக கருதப்படுகிறது.
இப்போ வந்து கும்பத்தில் வரக்கூடிய சனி பகவான் பொதுவாகவே அவர் வந்து மேஷத்தையும் மூன்றாம் பார்வையும், சமசப்தம்னு சொல்லக்கூடிய சிம்மத்தையும், விருச்சிகத்தை பத்தாம் பார்வையாகவும் பார்க்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். சனி பகவான் பார்த்த இடம் பாழ் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் வந்து ஜோதிட சாஸ்திரம். இதை தவிர பார்த்தாலேயானால் பொதுவாகவே சனி பகவான் மறைந்த இடத்தில் இருந்தால் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பார் அப்படின்றது வந்து ஜோதிட விதி. மூணு, ஆறு, எட்டு, பதினொன்று, பன்னெண்டு, பத்தாம் இடம் இதெல்லாம் வந்து மறைந்த இடங்கள்னு சொல்லக்கூடியது. பன்னெண்டாம் இடம் இதெல்லாம் வந்து மறைந்த இடங்கள். மறைந்த இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவர் அப்படின்றது ஜோதிட விதியில ஒன்று.
இப்போ சனீஸ்வரனுடைய பெயர்ச்சி ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.